ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம், சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 6வது வசனம், 6வது வசனத்தை நாம் ஒருவர் வாசிக்கலாம்.
அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற
அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்றார்.
கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும், ஆகும் என்று
இருந்த வண்ணமாய் நாம் ஒரு விசை தலை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, மகிழ்ச்சியான கர்த்தாவே, இந்த ஆராதனை நேரத்திற்காக, இந்த உபவாச ஜெபத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, நாங்கள் உம்மை தேடும் பொழுதெல்லாம் நீர் எங்கள் நடுவிலே பிரசன்னமாய் இருக்கிறீர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் எங்களை அசைவாடுகிற கர்த்தராய் இருக்கிறபடினால் உம்முடைய பரிசுத்த மகிமை இன்னும் கர்த்தாவே எங்களை நிரப்பி எங்களை பலப்படுத்தட்டும் அப்பா. உம்முடைய வேத வசனங்கள் ஆண்டவரே நாங்கள் கற்று ஆண்டவரே அதன் வெளிச்சத்தை காண நீர் எங்களுக்கு அனுக்கிரகம் செய்வீராக. எங்களுடைய பலவீனங்கள் எல்லாம் மாறட்டும். கர்த்தருடைய ஆளுகைக்கு நான் அர்ப்பணிக்கிறேன். கர்த்தர் ஆளுகை செய்யும். இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் பிதாவே, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தர் தம்முடைய வார்த்தையை உரைக்கிறதை நாம் இங்கு பார்க்கிறோம். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, செருபாபேல் என்கிற அந்த மனிதனுக்கு ஆண்டவருடைய வார்த்தை இப்படி சொல்லப்படுகிறது. இவருடைய கர்த்தருடைய ஆலயத்தை கட்டும்படியாய் அவர்கள் பிரயாசப்படக்கூடிய அந்த நாட்களிலே எஸ்றாவின் புஸ்தகத்திலே நாம் திருப்பி வாசித்து பார்க்கும் பொழுது இதனுடைய சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறதை 3ஆம், 4ஆம், 5ஆம் அதிகாரங்களிலே எஸ்றாவின் புஸ்தகத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது நாம் அறிந்து கொள்ள முடியும். அப்படி ஆலயத்தை கட்ட ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் ஆலயம் கட்டப்படுவதற்கு தடை ஏற்படுத்தப்படுகிறது. அங்கு தடை ஏற்படுத்தப்பட்டு ஆலயம் கட்டப்படுகிற காரியங்கள் ஒருவேளை தடுத்து நிறுத்தப்படும் பொழுதுதான் கர்த்தர் இந்த சகரியா தீர்க்கதரிசியின் மூலமாய் ஆண்டவர் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை நாம் அங்கு வாசிக்கிறோம். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல என்று சொல்லி அங்கு கர்த்தர் தம்முடைய வார்த்தையை உரைக்கிறதை பார்க்கிறோம். ஒருவேளை இந்த உலக வாழ்க்கையிலே மனிதர்களாகிய நாம் அநேக நேரங்களிலே நம்முடைய பலத்தையும் நம்முடைய பராக்கிரமத்தையும் ஒருவேளை நாம் நம்பி, ஒருவேளை அதன் மீது நாம் நம்பிக்கை வைத்து எதையாகிலும் இந்த பூமியிலே நாம் சாதித்து விடலாம், அல்லது நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ்ந்து முடித்து விடலாம், நம்முடைய காரியங்களை நாம் செய்து விடலாம் என்று சொல்லி நாம் முயற்சி செய்கிறவர்களாய், அதற்கு நாம் பிரயாசப்பட்டு நாம் ஓடுகிறவர்களாய் காணப்படுகிறோம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது, ஒரு மனிதனுடைய பலத்தினாலும் ஒரு மனிதனுடைய பராக்கிரமத்தினாலும் அந்த மனிதனுடைய வாழ்விலே ஒன்றும் செய்யக்கூடாது. அந்த மனிதனுடைய பலனும் அந்த மனிதனுடைய பராக்கிரமும் ஒருவேளை அது ஒன்றுக்கும் உதவாது என்று சொல்லி அந்த வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதை அறிந்திருக்கிறோம். வேதத்தை நாம் திருப்பி வாசித்து பார்க்கும் பொழுது நமக்கு தெரிந்த ஒரு சம்பவம் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே திருப்பி நாம் வாசித்து பார்க்கும் பொழுது அங்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், அங்கு வேத வசனம் இப்படி சொல்லுகிறது. தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 30வது வசனத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது, இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரதாபத்திற்கென்று ஒருவேளை ராஜ்யத்துக்கு அரண்மனையாக நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னான் என்று சொல்லி அங்கு எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். இந்த மனிதர், இந்த நேபுகாத்நேச்சார் என்கிற அந்த ராஜா, அவர் சொல்லுகிறார், இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரதாபத்திற்கென்று ராஜ்யத்திற்கு அரண்மனையாக நான் கட்டின மகா பாபிலோன் என்று சொல்லி அந்த மனிதர் அப்படி சொல்லுகிறார். ஒருவேளை தன்னுடைய முயற்சினாலே, தன்னுடைய பலத்தினாலே, தன்னுடைய வல்லமையினாலே, தன்னுடைய பராக்கிரமத்தினாலே அவர் சொல்லுகிறார், நான் கட்டின மகா பாபிலோன், இது நான் கட்டினது, என்னுடைய பராக்கிரமத்தினாலே இதை செய்தேன் என்று சொல்லி அந்த நேபுகாத்நேச்சார், அந்த ராஜா ஒருவேளை சொல்லும் பொழுது வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம். 31வது வசனத்திலே, இந்த வார்த்தை ராஜாவின் வாயில் இருக்கும் போதே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரே, ராஜ்யபாரம் உன்னை விட்டு நீங்கிற்று என்று சொல்லி அங்கு கர்த்தருடைய வார்த்தை உரைக்கிறதை நாம் வாசிக்கிறோம். அன்பானவர்களே, இந்த ராஜா சொல்லுகிறான், என்னுடைய பராக்கிரமத்தினாலே நான் கட்டின மகா பாபிலோன் என்று சொன்ன பொழுது வசனம் சொல்லுகிறது, அந்த வார்த்தை ஒருவேளை ராஜாவின் வாயில் இருக்கும் போதே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரே, ராஜ்ய பாரம் உன்னை விட்டு என்ன செய்திற்று? நீங்கிற்று. அல்லேலூயா சொல்லுவோம், அல்லேலூயா. ராஜ்ய பாரம் உன்னை விட்டு நீங்கிற்று. வசனத்திலே வாசித்து பார்க்கிறோம், மனுஷன் நின்று நீ தள்ளப்படுவாய், வெளியின் மிருகங்களோடு சஞ்சரிப்பாய், மாடுகளை போல புல்லை என்ன செய்வாய்? மேய்வாய். என்னுடைய பலம், என்னுடைய பராக்கிரமம் இதை செய்திற்று என்று சொல்லும் பொழுது வசனத்திலே வாசித்து பார்க்கிறோம். இந்த சம்பவம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம், ஒரு மனிதனுடைய பலத்தினாலோ ஒரு மனிதனுடைய பராக்கிரமத்தினாலோ இந்த பூமியிலே ஒரு மனிதன் எதையும் என்ன செய்ய முடியாது, செய்து விடவே முடியாது. இந்த ராஜா அப்படிதான் சொன்னார், என்னுடைய பராக்கிரமத்தினாலே நான் கட்டின மகா பாபிலோன் என்று சொன்ன உடனே வார்த்தை சொல்லுகிறது, உம்முடைய ராஜ்யபாரம் உன்னை விட்டு என்ன செய்திற்று? நீங்கிற்று. அப்ப மனிதனுடைய பலமும் மனிதனுடைய பராக்கிரமும் அங்கு ஒன்றுக்கும் உதவாமல் என்ன செய்திற்று? போயிற்று. அதனால் ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. எனவே தான் கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசி மூலமாய் தம்முடைய ஒருவேளை பிள்ளைக்கு சொல்லும் பொழுது சொல்லுகிறார், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும். அல்லேலூயா. அப்ப நம்ம மனிதனுடைய பலத்தினாலும் மனிதனுடைய பராக்கிரமத்தினாலும் அது ஒன்றும் செய்ய முடியாது, அது ஒன்றுக்கும் உதவாது. ஆனால் கர்த்தருடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். அல்லேலூயா. கர்த்தருடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும், எல்லாம் ஆகும். வேதத்தை திருப்பி வாசித்து பார்க்கும் பொழுது கர்த்தருடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். ஒருவேளை ஒரு மூன்று சம்பவம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம், முதலாவது நம்முடைய வாழ்க்கையிலே ஏன் என்னுடைய வாழ்க்கையில இது நடக்கிறது என்று சொல்லி நாம் ஒருவேளை கேள்விகளோடு கூட ஏன் ஏன் என்கிற அந்த கேள்விகளுக்கு கர்த்தருடைய ஆவியானவர் அதிலே கிரியை செய்கிறவரா என்ன செய்கிறார்? இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோம், அல்லேலூயா. இரண்டாவது, நம்முடைய வாழ்க்கையிலே இது எப்படி ஆகும் என்று சொல்லி நாம் என்ன செய்கிறோம்? யோசிக்கிறோம். முதலாவது, ஏன் எனக்கு இது என்ன செய்கிறது? நடக்கிறது. நிறைய நேரங்களை நம்ம சிந்திக்கிறோம், ஏன் எனக்கு என்று சொல்லி. இரண்டாவது, இது எப்படி ஆகும், இது எப்படி ஆகும். அடுத்த கேள்வி நமக்குள்ள எழும்புகிற காரியம், இது எப்படி ஆகும் என்று சொல்லி. மூன்றாவது ஒரு காரியம், என்ன நடக்குமோ, என்ன நடக்குமோ, என்ன நடக்குமோ, ஏன் நடக்கிறது, எப்படி ஆகும், என்ன நடக்குமோ. வேதத்திலே மூன்று சம்பவங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. முதலாவதாக நியாயாதிபதிகளின் புஸ்தகத்திலே திருப்பி நாம் வாசித்து பார்க்கும் பொழுது அங்கு ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. நியாயாதிபதிகளின் புஸ்தகத்திலே நாம் 6ஆம் அதிகாரத்திலே திருப்பி வேதத்தை வாசித்து பார்க்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது பாருங்கள். 13வது வசனத்திலே, அப்பொழுது கிதியோன் அவரை நோக்கி, ஆ என் ஆண்டவனே, கர்த்தர் எங்களோடு கூட இருந்தால் இவையெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன்? கர்த்தர் எங்களோடு கூட இருந்தால் இவையெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன்? இவையெல்லாம் ஏன் எனக்கு என்ன செய்கிறது, நடக்கிறது? ஏன் எனக்கு இது எல்லாம் நடக்கிறது? ஒருவேளை இந்த சம்பவம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, இஸ்ரவேல் ஜனங்கள் அங்கே வயல் வெளிகளிலே விதைத்து, ஒருவேளை வயல்வெளி விளைந்து அறுப்புக்கு ஆயத்தமாயிருக்கும் பொழுது அந்த மீதியானியர்கள் வந்து அந்த அறுப்பை அறுத்து தங்களுடைய தேசத்துக்கு என்ன செய்து போடுகிறார்கள்? கொண்டு போய் விடுகிறார்கள், கொண்டு போய் விடுகிறார்கள். இந்த கிதியோன் என்கிற இந்த மனிதன் ஒருவேளை அந்த வயல் நிலங்களிலே விளைந்த அந்த பலனை ஒழித்து அறுத்து எப்படியாவது தன்னுடைய வீட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் தான் கர்த்தருடைய தூதனானவர் தோன்றி கிதியோனோடு கூட என்ன செய்கிறார்? பேசுகிறார், பேசுகிறார். ஒருவேளை பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி பேசும் பொழுது அந்த கிதியோன் அந்த ஆண்டவரை பார்த்து, கர்த்தருடைய தூதரை பார்த்து சொல்கிறார், கர்த்தர் எங்களோடு கூட இருப்பாரானால் ஏன் எல்லாம் இவை எங்களுக்கு என்ன செய்கிறது, நேரிடுகிறது? ஏன் எனக்கு இது எல்லாம் என்ன செய்கிறது, நடக்கிறது? இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரங்களிலே இந்த கேள்வி என்ன செய்கிறது, எழும்புகிறது. ஏன் எனக்கு இது நடக்கிறது? ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இது நடக்கிறது? ஏன் ஒருவேளை கர்த்தர் என்னோடு கூட இருப்பார் என்று சொன்னால், ஒருவேளை என்னுடைய வாழ்க்கை ஏன் இப்படிப்பட்ட காரியங்கள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி நாம் அநேக நேரங்களிலே புலம்பிக் கொண்டிருக்கிறோம், நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். ஏன் எனக்கு இது நடக்கிறது? அதற்கு விடை தெரியாதபடி, அதற்கு பதில் தெரியாதபடி நாம் அநேக நேரங்களிலே ஒருவேளை பலவீனப்பட்டு நாம் சோர்ந்து போய் விடுகிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சந்திக்கக்கூடிய நம்முடைய பிரச்சனைகள், நம்முடைய போராட்டங்கள், நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எதிர்த்து நாம் போராடக்கூடிய காரியங்கள் எல்லாம் ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இது நடக்கிறது? நாம் அநேக நேரங்களிலே இப்படிப்பட்ட கேள்விகள் நமக்குள்ளாய் எழும்புகிறது. என்னுடைய குடும்பத்தில் தான் இது நடக்கிறது, என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தான் இது நடக்கிறது. இன்றைக்கு உலகத்திலே பார்க்கும் பொழுது என்னெல்லாமோ நடக்கிறது, எப்படியெல்லாமோ இருக்கிறார்கள். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில, என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, என்னுடைய குடும்பத்தில் தானே இது எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி இந்த கிதியோனை போல ஏன் எனக்கு இவையெல்லாம் நேரிடுகிறது என்று சொல்லி, ஏன் எனக்கு நடக்கிறது என்று சொல்லி நாம் புலம்பிக் கொண்டிருக்கலாம். தெய்வ ஜனமே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும். வேதத்தை நாம் திருப்பி வாசித்து பார்க்கும் பொழுது, அதே அதிகாரத்தில் திருப்பி நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, அந்த நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தில் திருப்பி நாம் வேதத்தை வாசித்து பார்க்கிறோம். 34வது வசனம் சொல்கிறது பாருங்கள். அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் என்ன செய்தாரா? இறங்கினார். அல்லேலூயா. சொல்லுவோம் சத்தமாய் அல்லேலூயா. அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் என்ன செய்தாரா? இறங்கினார். அப்ப கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் இறங்கினார். ஏன் எனக்கு இவையெல்லாம் நேரிடுகிறது என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கையில நடந்த அந்த போராட்டங்கள், அந்த பிரச்சனைகள், அந்த ஒருவேளை தன்னுடைய வாழ்க்கையில சந்தித்த அந்த எல்லா காரியங்களை குறித்து ஒருவேளை கலக்கத்தோடு, ஒருவேளை என்ன இப்படி ஏன் நடக்கிறது என்று சொல்லி அந்த புலம்பிக் கொண்டிருந்த அந்த கிதியோனுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. என்ன ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது? கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் என்ன செய்தாரா? இறங்கினார். அல்லேலூயா. அந்த கிதியோன் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கினார். வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம். அதற்கு பிற்பாடு கிதியோனுடைய வாழ்விலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, எந்த மீதியானருக்கு பயந்து ஒருவேளை ஆலையின் ஓரத்திலே ஒளித்து, ஒருவேளை களஞ்சியத்தில் ஒருவேளை அந்த அறுத்து தன்னுடைய ஒருவேளை அந்த வயல்வெளியினுடைய பலனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒளித்து அவன் புலம்பி அறுத்து கொண்டிருந்தானோ, அதே கிதியோன் கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மீது இறங்கினதற்கு பிற்பாடு வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம். வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆவியானவர் அவனை ஏவ துவங்கினதற்கு பிற்பாடு, கர்த்தருடைய ஆவியானவருடைய வழி நடத்துதலுக்கு அவன் தன்னை ஒப்புவித்ததற்கு பிற்பாடு, கர்த்தருடைய ஆவியானவருடைய வழி நடத்துதலுக்கு தன்னை விட்டதற்கு பிற்பாடு வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம். அதே மீதியானரை அவன் எதிர்த்து அவன் ஜெயித்தவனாய் வெற்றி பெற்றவனாய் அவன் திரும்பி வருகிறது வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. அல்லேலூயா. சொல்லுவோம் அல்லேலூயா. தேவ ஜனமே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே ஏன் இதெல்லாம் நடக்கிறது என்று சொல்லி ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படக்கூடிய போராட்டங்கள், பிரச்சனைகள், நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய ஒருவேளை தீமையான அனுபவங்களை குறித்து நாம் இன்றைக்கு கலங்கி கொண்டிருக்கலாம். வசனம் சொல்லுகிறபடி பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும். அந்த கர்த்தருடைய ஆவியானவருடைய வழிநடத்துதலுக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம் என்று சொன்னால், கர்த்தருடைய ஆவியானவரால் நாம் நிரப்பப்பட்டு அவருடைய வார்த்தைக்கு ஒருவேளை அவருடைய வழிநடத்துதலின்படி நாம் வழிநடத்தப்படுவோம் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில நேரிடக்கூடிய ஏன் எனக்கு இது நேரிடுகிறது என்று சொல்லி நாம் ஒருவேளை புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா காரியங்களிலும் ஆண்டவர் ஒரு மாற்றத்தை என்ன செய்வார்? தருவார். அல்லேலூயா. ஆண்டவர் ஒரு ஜெயத்தை என்ன செய்வார்? தருவார். ஒருவேளை நம்ம சிந்திக்கலாம், என்னுடைய பலத்தினால இதை செஞ்சிடலாம், என்னுடைய பராக்கிரமத்தினால இதை செஞ்சிடலாம். இல்லவே இல்லை. வசனம் சொல்லுகிறது, என்றைக்கு கிதியோன் ஒருவேளை அன்றைக்கு அவன் தன்னுடைய பலம் கொஞ்சம் இருந்ததுனால அவன் ஆலையின் ஓரத்துல போய் அவன் ஒளித்து ஒருவேளை மறைத்து அவன் போரடித்துக் கொண்டிருந்தான். ஆனால் ஒரு பயத்தோடு கூட அதை செய்து முடிப்பேனா என்கிற ஒருவேளை ஒரு எண்ணத்தோடு கூட தான் அவன் போரடித்துக் கொண்டிருந்தான். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மீது இறங்கினதற்கு பிற்பாடு அந்த ஆவியானுடைய பலத்தினாலே, அந்த ஆவியானுடைய மகிமையினாலே அவன் அந்த மீதியானரை அவன் எதிர்த்து அவன் ஜெயித்ததை வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. தெய்வ ஜனமே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நம்முடைய வாழ்விலே பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும். முதலாவது ஏன் என்னுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நேரிடுகிறது என்று சொல்லி நாம் கேட்கக்கூடிய ஒருவேளை புலம்பக்கூடிய அந்த காரியத்திலே ஆவியானவர் ஒரு மாற்றத்தை என்ன செய்கிறார்? தருகிறார். அல்லேலூயா. இரண்டாவது ஒரு காரியம், எப்படி ஆகும்? எப்படி ஆகும்? ஒருவேளை இதெல்லாம் என் வாழ்க்கையில என்ன செய்யுமா? நடக்குமா? இதெல்லாம் நடக்குமா? அதுதான், இதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில நடக்குமா? நடக்குமா? நான் இன்றைக்கு ஒருவேளை இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில, இன்றைக்கு நான் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்துல இது எல்லாம் எனக்கு என்ன செய்யுமா? நடக்குமா? எப்படி ஆகும்? எப்படி ஆகும்? வேதத்தை திருப்பி வாசித்து பார்க்கும் பொழுது, லூக்கா எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரத்துல திருப்பி நாம் வாசித்து பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறதை நாம் வாசித்து பார்க்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம், அங்க வேத வசனம் இப்படி சொல்லுகிறது பாருங்கள். 34வது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதற்கு மரியாள் தேவதூதனை நோக்கி, இது எப்படி ஆகும்? புருஷனை அறியேனே. அதற்கு மரியாள் தெய்வ தூதனை நோக்கி, இது எப்படி ஆகும்? இது நடக்குமா? இது என்ன செய்யுமா? நடக்குமா? எப்படி ஆகும்? எப்படி ஆகும்? ஒருவேளை கர்த்தருடைய வார்த்தை உரைக்கப்படுகிறது, கர்த்தருடைய வார்த்தை உரைக்கப்படுகிறது. தெய்வ தூதனால் அங்கு ஆண்டவருடைய வார்த்தை மரியாளுக்கு சொல்லப்படும் பொழுது மரியாள் கேட்கிறாள், ஆண்டவரே, இது எப்படி ஆகும்? இது நடக்குமா? இது நடக்கும். நான் புருஷனை அறியேனே, புருஷனை அறியேனே. ஒருவேளை இந்த வார்த்தை, இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துகிற காரியம், இந்த உலகத்திலே நடைபெறாத ஒரு காரியம், நடைபெறாத ஒரு செயல். எக்காரணத்தை கொண்டும் இந்த உலகத்துல இது என்ன செய்யாது?
உலக மனிதனுடைய அறிவியல் படி, மனிதனுடைய அறிவின்படி இன்றைய காலகட்டத்திலும் இது என்ன செய்யாது? ஆகாது. இது என்ன செய்யாது? ஆகாது, ஆகாது. எப்படி ஆகும்? இது முடியுமா? இது முடியுமா? எப்படி ஆகும்? ஒரு மரியாள் ஆண்டவரை பார்த்து கேட்கிறார், ஆண்டவரே இது எப்படி ஆகும்? இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம அநேக நேரங்களில இந்த ஒரு கேள்வி நமக்குள் இருக்கிறது. எனக்கும் இது நடக்குமா? இது எப்படி ஆகும்? என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறதே, இப்படி இருக்கிற என்னுடைய வாழ்க்கையில இது எப்படி? என் பிள்ளைகள் இப்படி இருக்கிறார்களே, என் பிள்ளைகள் இப்படி இருக்கும் பொழுது எப்படி என்ன செய்யும்? நடக்கும், நடக்கும். என்னுடைய குடும்பம் இப்படி, இது எப்படி ஆகும்? இது எப்படி ஆகும்? ஒருவேளை இந்த மரியாளை போல நாம் ஆண்டவரிடத்திலே ஒருவேளை இப்படிப்பட்ட கேள்விகளை நாம் கேட்கிறோம், அல்லது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இப்படிப்பட்ட ஒரு கேள்வியோடு கூட நாம் கடந்து வந்திருக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அடுத்த வசனத்தில் சொல்லப்படுகிறது, தேவதூதன் அவர்களுக்கு அவளுக்கு பிரதியுத்தரமாக பரிசுத்த ஆவி உன்மேல் என்ன செய்யும்? வரும். அல்லேலூயா. சொல்லுவோம் சத்தமாய் அல்லேலூயா. இன்னும் சத்தமாய் அல்லேலூயா. பரிசுத்த ஆவி உன்மேல் வரும். பரிசுத்த ஆவி உன்மேல் வரும். அப்பொழுது அது என்ன செய்யும்? நடக்கும், நடக்கும், அது நடக்கும். ஒருவேளை எப்படி ஆகும் என்று சொல்லி நாம் என்ன, ஒருவேளை இது நடக்குமா என்று சொல்லி நாம் கேட்டுக்கொண்டிருக்கலாம். பரிசுத்த ஆவியானவர் ஒருவேளை எப்படி ஆகும் என்று சொல்லி கேட்கிற நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் கர்த்தருடைய ஆவியானவர் அதை செய்து முடிக்கிறவராய் என்ன செய்கிறார்? இருக்கிறார். அல்லேலூயா. சொல்லுவோம் அல்லேலூயா. பலத்தினாலும் அல்ல, நம்முடைய பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலே என்ன செய்யும்? ஆகும். எப்படி ஆகும்? இது நடக்குமா என்று சொல்லி நாம் யோசித்துக் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை குறித்து நம்ம அநேக நேரங்களிலே இப்படித்தான் யோசித்துக் கொண்டிருக்கிறோம். இது நடக்குமா? இது நடக்குமா? கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும். கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும். மரியாளுடைய வாழ்விலே அங்கு கர்த்தருடைய ஆவியானவர் அங்கு அவள் மீது இறங்கி வந்தார். வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம். அங்கு வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது எப்படி ஆகும் என்று சொன்ன அந்த மரியாளுடைய வாழ்விலே பரிசுத்த ஆவியினாலே அங்கு கர்ப்பம் தரித்து அங்கு குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை என்ன செய்திருக்கிறார்? பெற்றெடுத்திருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, எப்படி ஆகும்? கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும். மூன்றாவது ஒரு காரியம், என்ன நடக்குமோ, என்ன நடக்குமோ. நம்ம நிறைய நேரங்கள்ல அப்படி என்ன செய்கிறோம்? கேட்கிறோம், இனி என்ன நடக்குமோ தெரியாது, இப்படியே போனா என் வாழ்க்கையில என்ன நடக்குமோ? இப்படியே வாழ்ந்துட்டு இருந்தா என் வாழ்க்கையில என்ன நடக்குமோ, என்ன நடக்குமோ? வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம். நமக்கு தெரிந்த சம்பவம் தான். அந்த பேதுருடைய வாழ்விலே நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைவதற்கு முன்பாக அங்கு அரண்மனையிலே அங்கு உட்கார்ந்து கொண்டிருக்கும் பொழுது பேதுருவினிடத்திலே வந்து ஒரு ஸ்திரீ சொல்லுகிறார், இவரும் இயேசுவோடு கொண்டிருந்த ஒரு மனிதன் தான். மத்தேயு சுவிசேஷத்திலே நாம் வாசித்து பார்க்கும் பொழுது நாம் அறிந்த அந்த சம்பவம் தான் நமக்கு நல்லா தெரியும். அங்க பேதுரு அங்க ஆண்டவரை பார்த்து சொல்லக்கூடிய அந்த வேத வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது வசனம் இப்படி சொல்கிறது பாருங்கள். 26வது அதிகாரத்திலே 74வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த மனுஷனை அறியேன் என்று சொல்லி சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் என்ன செய்தானா தொடங்கினான். சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான். ஏன் அந்த பேதுரு ஆண்டவரை சபித்தான்? ஏன் எனக்கு தெரியாது என்று சொல்லி அந்த பேதுரு சத்தியம் பண்ணினான்? எதற்கு சத்தியம் பண்ணினான்? ஒருவேளை அந்த சம்பவத்திலே நாம் வாசித்து பார்க்கும் பொழுது அறிந்து கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைவதற்கு, கொலை செய்வதற்கு ஒருவேளை அங்கு அரண்மனையில வைத்து விசாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை. எதற்காக? இயேசுவை கொலை செய்வதற்காக. அந்த நேரத்தில் தான் இந்த பேதுருவும் அங்க இயேசுவோடு கொண்டு இருக்கிறான். அங்க அந்த அரண்மனையில உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். அங்க இருக்கிற ஸ்திரீ வந்து சொல்லுகிறார், இவரும் இயேசுவோடு கூட இருந்த ஒரு மனிதன், இவனும் இயேசுவோடு கூட இருந்த ஒரு மனிதன், இவனும் இயேசுவோடு கூட தான் இருந்தான் என்று சொன்ன பொழுதுதான் அந்த பேதுரு சொல்லுகிறான், அவர் எனக்கு என்ன செய்யாது, தெரியாது. ஏன் அந்த பேதுரு எனக்கு தெரியாது என்று சொன்னார்? ஏன் எனக்கு தெரியாது என்று சொல்லி அவர் சத்தியம் பண்ணினார்? ஒருவேளை அந்த பேதுரு நினைச்சிருப்பாரு, எனக்கு தெரியும் சொல்லி அந்த பேதுரு சொல்லியிருப்பாருன்னா அங்க பேதுருக்கு என்ன நடக்கும்னு என்ன செய்யாது. நான் சொல்றது புரியுதுல்ல? பேதுரு எனக்கு தெரியும் சொல்லி சொல்லியிருப்பாருன்னா அந்த பேதுருக்கு அப்போ என்ன நடக்கும் சொல்லி என்ன செய்யாது, தெரியாது. என்ன வேணாலும் என்ன செய்யலாம், அந்த பேதுருவும் பிடிச்சு என்ன செஞ்சிருக்கலாம், கொலை செய்திருக்கலாம். அந்த பேதுருவை கொன்று போட்டிருக்கலாம். அந்த பேதுருவையும் ஒருவேளை பிடித்து ஒருவேளை சிறைச்சாலையில கூட என்ன செஞ்சிருக்கலாம், அடைச்சிருக்கலாம். என்ன நடக்கும்னு என்ன செய்யாது, தெரியாது. அதுக்கு பயந்துதான் அந்த பேதுரு சொல்லிட்டாரு, எனக்கு இயேசுனா என்னன்னு செய்யாது, யாருன்னே தெரியாது. இயேசுனா எனக்கு யாருன்னே தெரியாது ஐயா, யாருனே இயேசு எனக்கு தெரியாது என்று சொல்லி அவன் சத்தியம் பண்ணினான். இயேசுவை ஒருவேளை மறுதலித்தான். காரணம், என்ன நடக்குமோ என்று சொல்லி பயந்தவனாய், என்ன நடக்குமோ என்று சொல்லி கலங்கினவனாய் அங்கு அவன் மறுதலிக்கிறவனாய் காணப்படுகிறான். ஆனால் அதே பேதுருவை நாம் வேதத்தில் திருப்பி வாசித்து பார்க்கிறோம். வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகத்திலே நாம் வாசித்து பார்க்கும் பொழுது பேதுரு சொல்லும் பொழுது சொல்கிறார் பாருங்கள், மூன்றாம் அதிகாரத்தில் திருப்பி நாம் வாசித்து பார்க்கும் பொழுது வேத வசனம் இப்படி கற்றுக் கொடுக்கிறதை நாம் அறிந்து கொள்ள முடியும். 15வது வசனத்திலே, ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள், அவரை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினார், அதற்கு நாங்கள் எப்படி இருக்கிறோம்? சாட்சியா இருக்கிறோம். ஒருவேளை என்ன நடக்குமோ என்று சொல்லி பயந்து இயேசுவை தெரியாது என்று சொல்லி மறுதலித்த அந்த பேதுரு இங்கு சொல்லுகிறான், ஜீவாதிபதி என்ன செய்தீர்கள்? கொலை செய்தீர்கள், அதற்கு நாங்கள் சாட்சி ஐயா. நான் பார்த்தேன் ஐயா, நான் என்ன செஞ்சேன்? பார்த்தேன். அப்ப அவனுக்குள் இருந்த அந்த என்ன நடக்குமோ என்கிற அந்த பயம் என்ன செஞ்சிட்டு போயிடுச்சு. அந்த பயம் இல்லை. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, என்ன நடக்குமோ என்று சொல்லி பயந்துதான் இயேசுவை மறுதலித்தான். அதே பேதுரு இங்கு சொல்லுகிறான், நீங்கள் தான் இயேசுவை என்ன செய்தீர்கள்? கொலை செய்தீர்கள். நான் பார்த்தேன், நான் சாட்சி, நான் சாட்சி. எப்படி எப்படி வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம், நாம் அறிந்திருக்கிறோம். அப்போஸ்தலர்கள் அங்கு ஒரு இடத்துல கூடியிருந்தார்கள். பரிசுத்த ஆவியானவர்கள் மீது என்ன செய்தார்? இறங்கி வந்தார். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் திருப்பி வாசித்து பார்க்கும் பொழுது வேத வசனம் நமக்கு அப்படி கற்றுக் கொடுக்கிறது. ஆவியானவர் அவர்கள் மீது இறங்கி வந்தார். அந்த ஆவியானவர் அவர்கள் மீது இறங்கி வந்ததினாலே, அந்த பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டதினாலே வசனத்திலே வாசித்து பார்க்கிறோம், என்ன நடக்குமோ என்று சொல்லி பயந்து கொண்டிருந்த அந்த பேதுருடைய வாழ்விலே கர்த்தர் ஒரு பெரிய மாற்றத்தை என்ன செய்தார்? ஏற்படுத்தினார். அல்லேலூயா, அல்லேலூயா. தெய்வ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையில கூட நம்ம அநேக நேரங்களில் என்ன நடக்குமோ என்று சொல்லி நாம் என்ன செய்து கொண்டிருக்கலாம்? பயந்து கொண்டிருக்கலாம். என்ன நடக்குமோ, இப்படியே போனா என்ன நடக்கும்னு தெரியலையா, இதே வாழ்க்கை என்ன நடக்குமோ தெரியலையே, இந்த சூழ்நிலை இப்படியே தொடர்ந்து போனா இந்த வியாதி, இந்த பலவீனம் எனக்கு இருக்குமா என்று சொன்னால், என்னை தொடர்ந்து பிடிக்கும் என்று சொன்னால் என்ன நடக்குமோ என்று சொல்லி நாம் பயந்து கொண்டிருக்கலாம். என்ன நடக்குமோ என்று சொல்லி பயந்து கொண்டிருக்கலாம். வசனம் சொல்லுகிறது, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும். நம்முடைய பலத்தினாலும் நம்முடைய பராக்கிரமத்தினாலும் நாம் ஒன்றும் செய்யக்கூடாது. கர்த்தருடைய ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையிலே ஒருவேளை ஏன் நடக்கிறது என்று சொல்லி நாம் ஒருவேளை புலம்பிக் கொண்டிருக்கலாம். எங்களுக்கு ஏன் இது நேரிடுகிறது என்று சொல்லி நாம் கலங்கி கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய ஆவியானவர் அதிலே மாற்றத்தை என்ன செய்கிறார்? தருகிறார். இரண்டாவது, ஒருவேளை என்னுடைய வாழ்க்கையில் இது நடக்குமா என்று சொல்லி, எப்படி ஆகும் என்று சொல்லி நாம் கலங்கி கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய ஆவியானவர் அதில் என்ன செய்கிறார்? செயல்படுகிறார். மூன்றாவது, என்ன நடக்குமோ, என்ன நடக்குமோ பயந்து கொண்டிருக்கலாம். நாம் ஜெபிப்போமா? தெய்வ சமூகத்துல கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்த்து இந்த மத்தியான நேரத்துல கர்த்தருடைய சமூகத்துல நாம் கூடி வந்திருக்கிறோம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போனாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். ஆமென்.